வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருக்காங்களே, இவரை பற்றி இதுவரைக்கும் பெருசாக வெளியே வராத தகவல்கள் இருக்கும் பாருங்க. அதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை நாம் இழந்திருக்கோம்ல, இந்த நேரத்தில் சமூக வலைதளம் எங்கே பார்த்தாலும் இவர் சார்ந்த ஆர்ஐபி போஸ்ட் தான் பயங்கரமாக வலம் வந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா சினிமான்ற அந்த வட்டத்தை தாண்டியும் சமூக நலன் அப்படின்ற வட்டத்தில் தன்னை ஒரு பெரிய ஹீரோவாக நிரூபணம் பண்ணவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இவரால் பயனடைஞ்ச மக்கள் எண்ணிக்கை ஆயிரக்கணக்கில் இருக்குது. சினிமா இண்டஸ்ட்ரியில் மட்டும் சொல்லலைங்க, பொதுமக்கள் நலன் சார்ந்து சேர்த்து தான் சொல்கிறேன். இந்த நேரத்தில் இந்த ஒரு விஷயம் தாங்க நான் பார்த்ததுமே ரொம்ப பெரிய அளவு கனெக்ட் ஆனேன். ஆமால எவ்வளோ பண்ணியிருக்காருல அப்படின்னு சொல்லிட்டு கேப்டன் அவர்கள். ஷிண்டர்ஸ் லிஸ்ட் அப்படின்ற ஒரு படம் பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த படத்தை ஒரு நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு பாருங்க. சினிமா வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு படம் தான் ஷிண்டர்ஸ் லிஸ்ட். இந்த படத்தில் கிளைமேக்ஸ் காட்சி ஒன்று வருங்க. அப்போ இந்த ப்ரொட்டகனிஸ்ட் இருக்கார்ல, அவரால் பல மக்கள் காப்பாற்றப்பட்டிருப்பாங்க. அவர் அவ்வளோ நல்ல விஷயத்த பண்ணிட்டோம் ஒரு கேரக்டர் கிட்ட சொல்லுவார், I didn't do enough அப்படின்னுவார். அதாவது நான் இன்னும் எல்லா விஷயங்களையும் செஞ்சு முடிக்கல, போதுமான விஷயங்கள் நான் செஞ்சு முடிக்கல, அவ்வளோ பேருக்கு நான் உதவி பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். அப்போ அந்த ஆப்போசிட்ல அந்த கேரக்டர் சொல்லும், you did so much அப்படின்னுங்க. அவ்வளோதான், அப்படியே உடஞ்சி அழ ஆரம்பிப்பார். சொல்லும் போது எனக்கே உடம்பெல்லாம் கூசுதுங்க. அந்த ஹீரோ கேரக்டர் அப்படியே ஆடும். ஏன்னா அவர் தன்னோட சக்திக்கும் மீறி பல விஷயங்களை அந்த மக்களுக்காக பண்ணியிருப்பார். அப்படி பண்ணி அவருக்கு உள்ளுக்குள்ள வெறுமையா இருக்கும், நானும் பெருசா பண்ணல பெருசா பண்ணல மக்களுக்காகன்னு. ஆனா அப்ப அங்க வந்து மக்கள் முத கொண்டு எல்லாருமே நீங்க எங்களுக்கு அவ்வளோ பண்ணிட்டீங்க அப்படின்னு அவர் சார்ந்து கண்ணீரை வெளிப்படுத்துவாங்க, ஆனந்த கண்ணீரை. இந்த காட்சியை பார்க்குறப்ப அந்த இடத்துல கேப்டன் அவர்களை வச்சு தான் நல்லா பார்க்க முடியுதுங்க. இப்போ இருக்க தமிழ் சினிமா நடிகர்கள் பல பேரும், அதுவும் இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு முன்னாடி பேட்ச் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, it means Vijayakanth sir ஆக்டிவாக நடிச்சிட்டு இருந்த டைம்ல நடிச்சிட்டு இருந்தவங்க, அவங்க முத கொண்டு சொல்ற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? கேப்டன் எங்களுக்கு ஒரு அண்ணன் கிடையாதுங்க, ஒரு அம்மா அப்படின்றாங்க. ஏன்னா குழந்தை அழுது அப்படின்னா அது பசிக்கு அழுகுதா இல்லை வேற என்ன விஷயத்துக்காக அழுகுதா, இது அம்மாவால் மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும்னுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நபர் இவரை பார்க்கும் போதே இவரை கண்டுபிடிச்சிருவாராம். ரொம்ப களைப்பா இருக்கான், இவனுக்கு சாப்பாடு இல்லை போல இருக்கு, கூட்டு போய் சாப்பாடு போடுன்னு முதல்ல அதை தான் சொல்லுவார். யாரை பார்த்தாலும் ஒரு மனுஷனோட பசி ஆத்துறதுல அந்த அளவுக்கு ஒரு அம்மாவா திகழ்ந்திருக்காங்க சினிமா கலைஞர்கள். இப்போ வரைக்கும் அவரை போற்றி வணங்குறாங்கன்னா அதுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய காரணம் இருக்க தான் செய்யுது. கண்ணன் கொடுத்ததென் நெஞ்சிரத்தால் உயர்த்ததென் நெஞ்ச ஐயா உசுருருவ அள்ளி அள்ளி தருவார். இந்த வார்த்தைகள் யாருக்கு பொருந்ததோ இல்லையோ கேப்டனுக்கு பொருந்தும். மறைந்த கேப்டன் அவர்களோட பூத உடல் நாளைக்கு நல்லடக்கம் செய்யப்படுதுங்க. நல்லடக்கம் செய்யற இடம் எது தெரியுமா? இந்த இடம் சார்ந்தும் நேரம் சார்ந்தும் தேமுதிக கட்சி அலுவலகமே இப்போ ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. தேசிய முற்போக்கு திராவிட கழக நிறுவன தலைவர் கேப்டன் அவர்கள் இன்று காலை ஆறு பத்து மணி அளவில் மறைவு என்ற செய்தி தேமுதிகவிற்கும் தமிழக திரை உலகிற்கும் உலகில் உள்ள அனைத்து தமிழக மக்களுக்கும் பேரிழப்பாகும்.
கேப்டன் அவர்களின் இறுதி மரியாதை நாளை, அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை நான்கு நாற்பத்தைந்து மணிக்கு தேமுதிக தலைமை கழகமான கோயம்பேட்டில் நடைபெற உள்ளது என்பதை மனவேதனையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ தேமுதிக தலைமையகம் தான் இதுக்கப்புறம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் துயில் கொள்ளும் இடமாகவும் திகழப்போகுது. இந்த சபரிமலைக்கு மாலை போட்டிருப்பாங்க இப்போ பல பேரும், சபரிமலை சீசன் இல்லையா, அப்படி மாலை போட்டிருக்கவங்க இந்த சாவு வீட்டுக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, தீட்டு பற்றோன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க, அவங்க விரத முறை சார்ந்து சொல்கிறேன். ஆனால் அந்த சபரிமலைக்கு மாலை போட்டவங்களும் இப்போ நெஞ்சில் அடித்து அழுதுகிட்டு இருக்காங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட பூத உடல் தூரமாக இருக்குது, இவங்க தள்ளி நின்னபடியே கதறி அழுதுட்டு இருக்காங்க. மாலை போட்டவங்களை சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா உள்ளே போகக்கூடாதுன்ற ஒரு ஐதீகம் இருக்குது, இதை மதிக்கிற மாதிரி தான் அவங்க தள்ளி நின்று அழுதுகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இதெல்லாம் பண்ணணும்னு அவசியமே இல்லைல்ல, ஆனால் பண்ணுறாங்க பாருங்க. இதுதாங்க ஒருத்தர் மேலே தமிழக மக்கள் அவ்வளோ சீக்கிரம் அன்பு வச்சிட மாட்டாங்க. அப்படி வச்சுட்டாங்க அது கடைசி வரைக்கும் மாறவே மாறாதுன்னு சொல்லுவாங்களே, ரமணா படத்தில் டைலாகாக வரும் பாருங்க. அது இந்த இடத்துல பார்க்குறப்ப எனக்கு லிட்ரலாக புரிஞ்சுதுங்க எந்த அளவுக்கு மக்கள் கேப்டன் மேலே இவ்வளோ அபிமானம் கொண்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு. யார் தெரியுதா? எப்போ வரைக்கும் பயங்கரமாக கலக்கிட்டு இருக்காரு, இந்தியா முழுக்கும் தெரிஞ்ச ஒரு ஃபேஸு நம்ம சோனு சூட். மிகச்சிறந்த நடிகராக வலம் வந்துகிட்டு இருக்காருங்க. இந்த அருந்ததி படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்களே, அப்பேற்பட்ட கம்பீரமான தோற்றத்தில் இவர் தான் அது. இவரோட மொத படமே யார் வாய்ப்பு கொடுத்து வந்தது தெரியுமா? நம்ம கேப்டன் அவர்கள் தான். சோனு சூட் அவர்கள் எந்த அளவுக்கு உதவி மனப்பான்மை கொண்டவன்னு கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாமளே அவர் செஞ்ச உதவிகளை பற்றி ஒரு வீடியோவில் பேசி வர இருக்கும். அந்த அளவுக்கு தேடி போய் உதவி பண்றதுல இந்த மனுஷன் இப்போ கலியுக கர்ணன் மாதிரி தான் வாழ்ந்துகிட்டு இருக்காரு சோனு சூடு. அப்பேற்பட்ட சோனு சூட் இப்போ ஒரு பதிவே வெளியிட்டிருக்காருங்க கேப்டன் அவர்கள் மறைவு சார்ந்து. இவ்வளோ வருஷம் கடந்தும் தனக்கு மொதல் வாய்ப்பு கொடுத்த அந்த மனுஷனை மறக்காம இருக்கார்ல, இப்படி இருக்கணும். என்னோட முதல் படமான கள்ளழகர், ஆக்சுவலாக இவரோட முதல் படமே கள்ளழகர் தான். விஜயகாந்த் சார் ப்ரொட்டகனிஸ்டாக பண்ணிட்டு தான் அந்த படம். இந்த படம் தான் லெஜண்ட் விஜயகாந்த் அவர்கள் எனக்கு கொடுத்த பரிசு, என்னோட சினிமா பயணத்துல அவருக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. நம்ம கேப்டன் விஜயகாந்த் சாருக்கு ரெண்டு மகன்கள். ஒருத்தர் பேரு சண்முக பாண்டியன், இன்னொருத்தர் பேரு விஜய பிரபாகரன். இதுல சண்முக பாண்டியன் அப்படின்றது மதுரை மண் சார்ந்து அவரோட பையனுக்கு வைக்கப்பட்ட பெயர். ஏன்னா விஜயகாந்த் சார் எந்த அளவுக்கு மதுரை மக்கள் சார்ந்து பேசியிருக்காங்க, மதுரையை பூர்வீகமாக கொண்டு வந்ததுனாலேயே மதுரை சார்ந்த வசனங்கள் எந்த அளவுக்கு நெடியா வெளியே வீசியிருக்கு எல்லாமே நம்ம பார்த்துருப்போம். ஸோ எந்த மண்ணிலேருந்து வந்தனோ அந்த மண்ணை பெருமைப்படுத்துகிற வகையில் சண்முக பாண்டியன்ற பேரையும், தமிழின தலைவர் இருக்கார்ல மேதகு பிரபாகரன் அவர்கள், இவர் மேல தனக்கு இருக்க பற்று இருக்கு பாருங்க, இதை வெளிப்படுத்துற மாதிரி விஜய பிரபாகரன் அப்படின்ற பெயரையும் தன்னோட மகனுக்கு வச்சிருக்காரு. விஜயகாந்த் சாரை பத்தி ஒரு விஷயம் சொல்லுவாங்க அவர் கூட நடிச்சவங்கலாம். அந்த விஷயம் கேட்குறப்ப நாங்கள் ஃபோனில் கேட்போம், அது எங்களுக்கு அவ்வளோ பெரிய கூஸ்பம் மூமெண்ட்டாக இருக்கும், இப்படிலாம் ஒரு மனுஷன் இருந்திருக்காரா அப்படின்ட்டு. என்னன்னா இந்த காலத்தில் ஒரு ரசிகர் தேடி போகிறான்னு வச்சுங்க ஒரு நடிகரை, செல்ஃபி சார் அப்படின்னு கேட்டால் அவ்வளோ சீக்கிரம் கொடுத்துருவாங்களா? அது ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கில் ரசிகர்கள் திரண்டாங்கன்னா அந்த குறிப்பிட்ட நடிகர் அவ்வளோ தூரம் நின்று கொடுப்பாரா செல்ஃபியை? ஒரு ஒரு முறையை சொல்கிறேன், ஒரு முறை மட்டும் இல்லை, ஒரு ஒரு முறையும். ஆனால் ஒரு ஒரு முறை இதை பண்ணவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்.
என்ன ஆகுமா, ஷூட்டிங் போயிட்டு இருக்குமா, அப்போ நூற்றுக்கணக்கான ரசிகர்கள் திரண்டுருவாங்க. சார் உங்க கூட ஒரே ஃபோட்டோ எடுக்கணும் சார் அப்படின்னு வாங்கலாம். விஜயகாந்த் சார் ஒரே ஒரு வாக்கு கொடுப்பாரு, கொஞ்ச நேரம் இருங்க, ஷூட்டிங் இப்போ முடிஞ்சிடும், முடிஞ்சா நான் எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. எல்லாருக்கும் ஓகேவா, வந்து கேட்குற மொதல் பத்து பேர் இருபது பேர்லாம் கிடையாது, எல்லாருக்குமே. ஷூட்டிங் முடிஞ்ச கையோடு எவ்வளோ நேரம் ஆனாலும் அங்கே யார் யாராவது ஃபோட்டோன்னு கேட்குறாங்களோ எல்லாருக்கும் நின்று பொறுமையாக கொடுத்துட்டு வருவாங்க. அவ்வளோ கூட்டம் வரும், ஓகேவா, அலை மோதும். இப்படி ஒவ்வொருத்தரும் அந்த ஃபோட்டோவையும் கொடுத்து முடிச்சிடுவார். அதுக்கப்புறம் உள்ளே வராரு, திரும்ப ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வராரு அப்படின்னா அப்போ நடிகர்கள் பார்த்துட்டு கேட்பாங்களா, சார் கையெல்லாம் ஏதோ ஒரு மாதிரி ஸ்க்ராட்சாக இருக்குது அப்படின்ட்டு. அப்போ விஜயகாந்த் சார் சொல்லுவாரா, ஒன்றும் இல்லை, என் ரசிகர்களுக்கு என் மேலே அவ்வளோ அன்பு, அதனால தான் இந்த அன்பு தழும்புகள் பார்க்க முடியுதுன்னு அவர் சொல்லிட்டு போயிடுவாராங்க. ஒரு சின்ன கீறல் பட்டாலே என்ன குதி குதிப்பாங்க பல பேரும், அவ்வளோ பெரிய ஸ்டார்ஸாக இருந்தாங்கன்னா. ஆனால் விஜயகாந்த் சார் பார்த்தீங்களா, இதுக்கு தாங்க ஒரு நல்ல மனுஷன் இப்போ வரைக்கும் மக்கள் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு காலத்தில் இந்த மூஞ்செல்லாம் எதுக்கு நடிக்க வருது அப்படின்னு விமர்சனத்தை ஃபேஸ் பண்ண ஒருத்தர் கேப்டன் அவர்கள். அதே ஒருத்தர் சார்ந்து ஆயிரக்கணக்கான மக்கள் ஃபோட்டோ எடுக்கணும் தேடி வராங்கன்னா வளர்ச்சினா எப்படி இருக்கணுங்க. என்ன நடிப்பு மேலே அவருக்கு என்னதான் அபிமானம் இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகவே மாட்டாராம். அன்னைக்கு மட்டும் நடிப்புக்கு லீவ் விட்டுருவாராம் விஜயகாந்த் அவர்கள். இதை ஒரு ஆரம்ப கட்டத்தில் பண்ணலைங்க. அதுக்கப்புறம் இந்த அரசியல் பிரவேசம்லாம் மேற்கொள்ள ஆரம்பிச்சார் பார்த்தீங்களா, அந்த டைமை முன்னிட்டு ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடியே அவர் இந்த விஷயத்தை கொண்டு வந்துட்டாராம். ஞாயிற்றுக்கிழமை குடும்பத்தோடு நான் நேரம் செலவிட விரும்புகிறேன், அந்த நாளில் மட்டும் ஷூட்டிங் வேண்டாமேனு அந்த பழக்கத்தை கொண்டு வந்தாராம். எந்த ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக இருக்கட்டும், அவங்க ஃபேமிலிக்காக கண்டிப்பாக நேரத்தை செலவு பண்ணியே ஆகணும். இது இவரோட லைஃப்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இருக்க நடிகர்கள் எடுத்துக்கங்க, இவ்வளோ பேமெண்ட் சார் எனக்கு இந்த சேலரி, இதை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா நான் படம் நடிச்சு கொடுக்குறேன் சார், இதை தான் சொல்லி முதல்ல வருவாங்க. அவ்வளோ ஏன் சார் நீங்கள் முழு பணத்தைன்னு கொடுக்கல என்னோட சேலரியை, அப்படி கொடுத்தீங்கன்னா தான் டப்பிங் பேச வருவேன் அப்படின்னு கடைசி அதை செக் வைக்கிற நடிகர்களுக்கு இப்போ இருக்க தான் செய்கிறாங்க. நான் தரம் தாழ்த்தி பேசுகிறேன்லாம் நினைக்காதீங்க, ரியாலிட்டியை சொல்கிறேன், விசாரிச்சு பாருங்களே உண்மை புரியும். சில பேர் ஓகேவா, சில பேர் இருக்காங்க. ஆனால் விஜயகாந்த் சாரை பொறுத்த வரைக்கும் என்னை நம்பி காசு போடுற அந்த ப்ரொடியூசர் அவர் லாபம் பார்த்துட்டாரா, என்னை நம்பி ஒரு படம் எடுத்தார்ல அந்த தம்பி அந்த இயக்குனர், அவருக்கு அடுத்த படம் கிடைக்குமா, இதை நினச்சி ஓடிட்டு இருக்க வருங்க விஜயகாந்த் சார். தன்னை பற்றி மட்டும் சிந்திச்சுட்டு இருக்க ஆளே கிடையாது. உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அதில் பட்ஜெட் கை மீறி போயிடுச்சு. அந்த ப்ரொடியூசருக்கு என்ன பண்ணுறது தெரியல. அவர் இப்போ செலவு பண்ணி அடுத்தடுத்த நாள் ஷூட்டிங் எடுத்தால் மட்டும்தான் படம் ரிலீஸ் ஆகும், அது மூலமாக ஏதாவது அவருக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். ஆனால் ஒரு காசு இப்போ கடைசியில் எங்கேயுமே போக முடியாத சூழல் ஏற்பட்டா என்ன பண்ணுவார் அப்படின்னு நின்றுட்டு இருக்கணும்ல. அந்த டைமில் விஜயகாந்த் சாரே வாலண்டியராக வந்து, சார் எனக்கு சம்பளம் நீங்கள் பேசுனீங்களா அதில் பாதி போதும் சார், உங்களால் சம்பளம் முழுசாக கொடுக்க முடியா, பிரச்சனையே இல்லை, படம் ரிலீஸ் ஆகட்டும், ஓடிச்சுன்னா கொடுங்க, இல்லைன்னா வேணாம் சார் இப்படின்னு எத்தனை பேருங்க சொல்லுவாங்க. இதை சொன்ன மனுஷன் தான் விஜயகாந்த் அவர்கள். இதைத்தான் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லிக்கிறேன் மக்களே, இந்த இளைஞர்கள் நலன் சார்ந்து ஃப்யூச்சர் அப்படின்றது கணினி மயமாக தான் கண்டிப்பாக இருக்க போகுது அப்படின்றத இவர் அப்போவே ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காரு. அரசியலுக்குள்ள பிரவேசம் பண்ணார்ல அந்த டைம்லேயே ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காரு. இதோட விளைவு அவர் தொகுதி சார்ந்த இளைஞர்கள் இருக்காங்களே அவங்க நலனுக்காக கணினிகளை வாங்கி கொடுத்துருக்காரு. இந்த கம்ப்யூட்டர் சென்டர்ஸ் நிறைய உதயமாகிறதுக்கு இவர் காரணகர்த்தாவாக அமைஞ்சிருக்காருங்க. அந்த தொகுதி மட்டும் இல்லை, இங்கேயும் பக்கத்தில் இருக்க பகுதிகளை இளைஞர்கள் நலன் சார்ந்து இந்த கணினியை வாங்கி கொடுத்தது மட்டும் இல்லாமல் பயிற்சி, it means அவங்களுக்கு பயிற்றுவிக்கிறதுக்காக ஆட்களை நியமிக்கிற வரைக்குமே இந்த மனுஷன் நல்ல விஷயங்களை பண்ணியிருக்காருங்க.
எல்லாரோட பிரச்சனையவும் முன்னின்று சமாளிச்சவர்ன்ற பெரிய பேரும் விஜயகாந்த் அவர்களுக்கு இருக்கு. சிவாஜி சார் மறைஞ்ச பிற்பாடு அந்த இறுதி ஊர்வல நிகழ்வு யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. அவ்வளோ க்ரௌடு வரும். அப்படி துண்டை தூக்கி போட்டு பட்டு பட்டு பட்டுன்னு வீசி எல்லாரையும் அங்கேருந்து களைஞ்சு போக வச்சு, நிறைய போலீஸ் அஃபீஷியல்ஸ் இருப்பாங்க, ஓகேவா, அவங்களாம் தாண்டி இவர் அவ்வளோ ஆக்டிவாக இருப்பாருங்க. நிறைய பேர்கிட்ட சொல்லுவாராம் அந்த நடிகர்கள்கிட்டயே, நீங்கள் யாருமே இப்போ வெளியே வர்றது நானே போகிறேன், அந்த க்ரௌடை கலைச்சி விட்றோம், அதுக்கப்புறம் வாங்கன்ட்டு. இவர் உள்ள யாரையும் க்ரௌடை கலைப்பாராம். எல்லாம் தெரிச்சு ஓடி ஒருத்தர் மட்டும் அங்கே நிற்பாரு பாருங்க தனியாக. அப்போ கூப்பிடுவார், எல்லாரும் இப்போ வாங்க நம்ம தொடர்ந்து ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு. ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடக்கிற இது போல சின்ன சின்ன பிரச்சனைகள் மட்டும் கிடையாது. எவ்வளோ பெரிய நடிகருக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இவரோட நட்பு வட்டாரத்தில் இருக்க யாருக்கு என்ன பிரச்சனைலாம் இருந்தாலும் சரி, மொத ஆளாக போயிட்டு நிற்கிறது இவர் தானா. இவர் நம்மளுக்கு என்ன பண்ணிட்டாரு, நாம் எதனா பிரச்சனை போய் இது போல் சமாளிச்சுட்டு இருக்கிறதுக்கு இது போல் நினைக்கவே மாட்டாருங்க கேப்டன் அவர்கள். அவ்வளோ பியூரான மனசாங்க இந்த மனுஷனுக்கு. இறங்கி பிரச்சனையை சமாளித்து முடிச்சுட்டு அவங்க ஓகேவா அப்படின்னு கேட்டு இப்போதைக்கு எதுவும் பிரச்சனை இல்லைங்க அப்படின்னு அவங்க சொன்னதுக்கு பிற்பாடு தான் அந்த ஸ்பாட்டை விட்டு கிளம்பு வரான். சில பேர் ஒரு விஷயம் இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, குடின்றது ஓரளவு தான் இருக்கணும், அதிகமாக உள்ள மது போச்சு அப்படின்னா இது மாதிரிலாம் உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகள் வருங்கிறோன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த சினிமா வட்டாரத்தில் இவருக்கு க்ளோஸான சர்க்கிளில் இருக்க நபர்கள் சொல்கிற விஷயம் என்ன தெரியுமா? விஜயகாந்த் சார் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருஷத்துக்கு பிற்பாடு குடிக்கிறதே கிடையாதாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி ஒன்பது எங்கே இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எங்கே இருக்குது? ஸோ இந்த இடைப்பட்ட காலத்தில் அவருக்கு குடிக்கிற பழக்கமே இல்லையா. இவர் கூட டிராவல் பண்ணவங்களே சொல்கிறாங்க முக்கியமான நபர்கள் இந்த விஷயத்த. இது பல பேருக்கும் தெரில. ஏன்னா அவரோட உடம்பு இப்படி மாறினது காரணமே, அவரோட ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்பட காரணமே குடிதான் சில பேர் நம்பிட்டு இருக்காங்களே, அது இல்லைன்றது தான் அவங்க உடச்சி சொல்கிறாங்க. ஏன்ப்பா அது காரணம் இல்லைன்னா அப்போ வேற என்னன்னு கேட்டிங்கன்னா, சினிமா துறையில் அவர் நடிச்சிட்டு இருந்தப்ப அவ்வளோ சாந்தமாக இருந்திருக்காராங்க. அவருக்கு பெருசாக ஸ்ட்ரெஸ்ன்றதே இல்லையா சினிமா துறையில் இருக்கும்போது. எப்போ ஒரு அரசியல் பிரவேசம் மேற்கொண்டாரோ அதுக்கு பிற்பாடு தான் ஆயிரத்தெட்டு டென்ஷன் அவரோட மைண்டை ஆக்கிரமிக்க ஆரம்பிச்சுதான். நீங்கள் என்ன நினைப்பீங்க, சரியாக உணவு எடுத்துக்கணும்னா உடம்பு போயிடும், சரியான ஆகாரங்கள் நாம் சரியான விகிதத்தில் எடுத்துக்கலாம் உடம்பு போயிடும்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு பிரதான உண்மை என்னன்னா, உள ஆரோக்கியம் ஒழுங்காக இருந்தால் தான் உடல் ஆரோக்கியம் ஒழுங்காக இருக்கும். மனசில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை, டென்ஷனை, ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்றிக்கிட்டோம்னாக்கா அது போதும் நம்மளை ஸ்லோ பாய்சனாக காலி பண்ணுறதுக்கு. அது போல ப்ராப்ளம் தான் இவருக்கு ஏற்பட்டதாக சொல்கிறாங்க. ஆனால் அந்த டைமில் அப்படி நம்ம கம்பீரமாக பார்த்த விஜயகாந்த் சாரை சமீபத்தில் பார்த்தோம் பாருங்க ஒரு காட்சி, சத்தியமாக எல்லா விஜயகாந்த் சாரோட ஃபேன்ஸும் உடஞ்சிட்டோம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சார்ந்து சில நட்சத்திரங்கள் சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க, அதை பார்த்துட்டு வாங்க.
கேப்டன் விஜயகாந்த் அண்ணா வந்து இறந்துட்டாருன்ற விஷயம் வந்து இப்ப கேள்விப்பட்டேன். ஆனால் என்னை மன்னிச்சிடுங்கண்ணே, முதல்ல என்னை மன்னிச்சிடுங்க. நான் சத்தியமாக இந்த நேரத்தில் நான் உங்க பக்கத்தில் இருந்து உங்கள் முகத்தை ஒரு முறை பார்த்து ஒரு காலை தொட்டு கும்பிட்டு நான் உங்க கூட இருந்திருக்கணும். நான் வெளிநாட்டில் இருந்தது என் தப்புன்னு என்னை மன்னிச்சிடுங்க. ஏன்னா நான் வந்து நல்லது செய்யறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. எங்களை மாதிரி ஆளுங்க நல்லது செய்யறது சாதாரண விஷயம் இல்லை. எங்கேயோ ஒரு ஒரு யாரோ யார்கிட்டயும் எந்த ஒரு கத்து கத்து கத்துக்கிட்டு இருந்திருக்கணும். அது நான் உங்ககிட்ட நான் கத்துக்கிட்டேன், சத்தியமா சொல்றேன். ஏன்னா உங்க அலுவலகத்துல வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷம் முன்னாடி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் நிறைய முறை நிறைய நிறைய பேர் சொன்னது நான் நான் கேட்டிருக்கேன். உங்க அலுவலகத்துக்கு யாராவது பசி பசியோடு வந்தா நீங்க வந்து சோறு போட்டு அனுப்புவீங்க. அதே தான் நான் வந்து நானும் செய்யணும் அப்படின்னு இறங்கினேன். அதே மாதிரி நீங்க எவ்வளவு உதவி பண்ணியிருக்கீங்க இந்த சமுதாயத்துக்கு. இன்னைக்கு வந்து ஒரு அரசியல்வாதியோ ஒரு ஒரு நடிகர் சங்க முன்னாள் தலைவரோ இழந்ததை விட ஒரு நல்ல மனிதர் இழந்ததுதான் என்னால ஜீரணிக்க முடியலன்னு. இன்னைக்கு நடிகர் சங்கத்துல வந்து நான் நாங்கெல்லாம் பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் உங்களை வந்து சந்திக்கும் போது பிரேமலதா அம்மா சொன்ன ஒரே விஷயம் தான், நீங்க அந்த பதக்கத்தை மீட்டுட்டு மீட்டுட்டு எடுத்துட்டு வந்து வரும்போது உங்க வீட்டு நகை கூட வந்து அந்த அளவுக்கு நீங்க ஒரு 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 விஷயமாவே எடுத்துக்கல. நீங்க அந்த பத்திரத்தை அப்படியே ஒரு பொக்கிஷமா நீங்க வந்து உங்க லாக்கர்ல வச்சீங்கன்னு அம்மா அந்த அம்மா சொல்லும் போது நீங்க செஞ்ச உதவிகள், நீங்க செஞ்ச விஷயங்கள், இந்த நடிகர் சங்கத்துக்கு நீங்க நடந்த நீங்க நடத்தின அந்த நிர்வாகம், அரசியல்வாதியா நீங்க நீங்க அவ்வளோ துணிவா நீங்க பேசின பேச்சு, உங்க செயல்பாடு, ஒரு நடிகனா நீங்க எவ்வளவு பேர் வாங்கியிருக்கீங்க. ஆனா ஒரு மனிதரா பேர் வாங்குறது சாதாரண விஷயம் இல்லை. சில நபர்கள் தான் ஒரு மனிதரா வா நீண்ட நாட்கள் வா அந்த பேர் நீடிக்கும். அந்த அந்த வகையில நீங்க இருக்கீங்க. மன்னிச்சிருங்கண்ணா, உண்மையிலேயே நான் நான் சத்தியமா சொல்றேன், இன்னைக்கு நான் உங்க பக்கத்துல இருந்திருக்கணும், முறையா உங்க பக்கத்துல இருந்திருக்கணும். உங்க ஆத்மா ஆத்ம சாந்தி அடையணும்னு நீங்க நீங்க நல்லா இருக்கணும். சத்தியமா உங்க பேர்ல நான் வந்து நான் கண்டிப்பா கண்டிப்பா வந்து உங்க பேர்ல நான் கண்டிப்பா வந்து மேற்கொண்டு நல்லது பண்ணணும்னு இன்னும் தோணுதுன்னு, அவ்வளவுதான். வேற ஒண்ணும் சொல்ல முடியல. உங்களுக்கு நான் பண்ண நான் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இதுதான் நான் நான் நினைக்கிறேன்.
கேப்டன் விஜயகாந்த் மறைவு மிக அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. நண்பர்களால விஜி என்று செல்லமாக அழைக்கப்படக்கூடிய ஒரு நல்ல இனிய நண்பன் தான் விஜயகாந்த். நாற்பது ஆண்டு கால நட்பு எனக்கும் விஜயகாந்துக்கும். பல படங்கள் நடித்திருக்கிறோம். தமிழ் திரைப்படத்தில் வந்து மிக அதிகமான நூறு நாட்கள் படமும் சில்வர் ஜூப்ளி படமும் கொடுத்தவர் விஜயகாந்த். நலிந்த நடிகர்களுக்கு என்ன உதவி வேணுமோ அதை உடனடியாக செய்து கொடுக்கக்கூடிய நல்ல மனம். ஒரு நாளைக்கு சுமார் இருநூறுல இருந்து இருநூத்தி ஐம்பது பேர் அவர் ஆபீஸ்ல சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு பரோபகார குணம். நடிகர் சங்க தலைவராக விஜயகாந்த் இருந்தபோதுதான் நடிகர் சங்கத்தினுடைய கடன்கள் அடைக்கப்பட்டு எந்த கடனும் இல்லாமல் நடிகர் சங்கம் ஒரு கம்பீரமாக இருந்ததுன்னா அது விஜயகாந்த் காலம்தான் பொற்காலமாக இருக்கும். கேப்டன் விஜயகாந்த் என்றால் அந்த கேப்டன்ஷிப்புக்கு உண்டான அனைத்து தகுதிகளும் நிரம்ப பெற்றவர், மிக நேர்மையானவர். அதனால்தான் அரசியல் அவருக்கு சரியா ஒத்து வரல. நான் நினைத்ததை சொல்லக்கூடிய ஒரு மனோபாவம் அவருக்கு. நிறைய டைரக்டர் தயாரிப்பாளர்களை உருவாக்கி அவர்களுக்கு பெரிய வாழ்க்கை கொடுத்தவர் விஜயகாந்த். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். அந்த குடும்பத்தாருக்கு என்னுடைய அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். விஜயகாந்த் வந்து கடவுள் நம்பிக்கை மிக்கவர், தான தர்மம் எல்லாம் செஞ்சவர். அவருக்கு கண்டிப்பாக சொர்க்கத்தில் ஒரு இடம் உண்டு. அவர் ஆத்மா சாந்தி அடையட்டும்.
நான் உங்கள் சங்கர் கணேஷ் பேசுகிறேன். தான் சாப்பிடும்போது பக்கத்தில் யாராவது தட்டில் ஏதாவது குறைஞ்சா கூட முதல்ல அவங்கள வைங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் சாப்பிடுவார். அதே மாதிரி வீட்டுக்கு போனால் கூட சரி, யார் வந்தாலும் சரி அவர் பக்கத்தில் உட்கார வச்சு சாப்பிட வச்சு அழகு பார்ப்பார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் இன்னைக்கு நம்மளை விட்டு போயிட்டார். அவர் படத்துக்கெல்லாம் நான் மியூசிக் பண்ணியிருக்கேன். அது எனக்கு ஒரு பெருமை இல்லையா? சிவப்பு மல்லி, சட்டம் ஒரு இருட்டறை, சாட்சி, இந்த மாதிரி நிறைய படத்துக்கு நான் மியூசிக் பண்ணியிருக்கிறேன். சட்டம் ஒரு இருட்டறையில் அவரோடு சேர்ந்து நடிச்சும் இருக்கிறேன். அது நடிக்கும் போது தான் தெரிஞ்சது, அவர் ஷூட்டிங் முடிஞ்ச உடனே யாரெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு சாப்பாடெல்லாம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு அன்பு அணைப்பா அவர். அப்படிப்பட்ட நல்லவருடைய மறைவு நம்மளை எல்லாம் மனசு ரொம்ப கஷ்டப்படுத்த வைக்குது. அவர் ஆத்மா சாந்தி அடைய நம்ம எல்லாரும் பிரார்த்திப்போம். அவர் குடும்பத்துக்கும் அவர் தெய்வமா இருந்து அந்த குடும்பத்தையும் அவர் காப்பாற்றணும். எந்த அவர் அவர் எல்லாருக்கும் வேண்டியவர். எல்லா ரசிகரும் இன்னைக்கும் அவரை வந்து புகழ்வாங்க, கேப்டன் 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 அப்படி. அந்த கேப்டன் ஆத்மா சாந்தி அடைய நம்ம எல்லாரும் பிரார்த்திப்போம்.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளை எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குங்க. கேப்டன் அவர்கள் மறைஞ்சிட்டாருன்னு இப்போ நம்ம எல்லாருமே வேதனையில தான் இருக்கோம், நான் இல்லைன்னு சொல்லலை. இந்த நேரத்தில் கேப்டன் சாரோட ஆன்மா சாந்தி அடைய நாம் ஏதாவது பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா ஒரே ஒரு விஷயம் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு உதவி பண்ணுங்க. இவர் உயிரோடு இருக்கும்போது சொல்லிட்டு இருந்த விஷயம் இதுதான். அவர் மறைஞ்ச இந்த நேரத்தில் நான் இதை உங்ககிட்ட கடத்தி வந்து சொல்கிற விஷயமும் இதே தாங்க. ஸோ இவரோட லைஃப்ல இருந்து இந்த ஒரு லெசனை நாம் எடுத்துப்போம். அடுத்த ஜென்ரேஷன் இந்த லெசனை சுமந்துட்டு அவங்க மேலே வராங்கன்னா அவங்க கூட சேர்ந்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பேரை மேலே கொண்டு வரலாம். அண்ணனோட ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.